தமிழ் சினிமாவில் தயாரிப்பு துறையில் ஒரு பெரிய நிறுவனமாக விளங்கி வந்தது லைக்கா நிறுவனம். இதன் தலைவராக சுபாஷ்கரன் இருந்து வந்தார். கோலிவுட்டில் இதன் பணிகளை பார்த்து கொண்டிருப்பவர் தமிழ்குமரன். லைக்கா நிறுவனத்தின் மூலம் பல பெரிய நடிகர்களின் படங்கள் வெளியாகி வசூலில் தனக்கென ஒரு முத்திரையை பதித்தது இந்த லைக்கா நிறுவனம். பெரிய நடிகர்கள் என்றாலே அவர்கள் படங்களை லைக்கா நிறுவனம் தான் தயாரிக்கும் என்ற ஒரு போக்கு சமீப காலமாக தமிழ் சினிமாவில் இருந்து வந்தது. ஆனால் அந்த போக்கையே முற்றிலுமாக மாற்றிவிட்டது என்றே சொல்லலாம். ஏனெனில் லைக்கா நிறுவனம் ஒரு பெரும் பொருளாதார நெருக்கடியில் சிக்கி தவித்து வருகிறது. அதற்கு காரணம் சில மாதங்களுக்கு முன் ஐடி ரைடில் சிக்கி அதனுடைய பல சொத்துக்கள் முடக்கப்பட்டிருந்ததுதான். இந்த நிலையில் லைக்கா நிறுவனத்தின் மூலம் அடுத்தடுத்து ரிலீஸுக்கு தயாராக உள்ள திரைப்படங்கள் kamal நடிப்பில் தயாராகும் இந்தியன் 2, ரஜினி நடிப்பில் தயாராகி இருக்கும் வேட்டையன், ajith நடிப்பில் உருவாக்கி வரும் விடாமுயற்சி, இந்த மூன்று முக்கிய பெரிய நடிகர்களின் படங்கள் இந்த நிறுவனத்தில் இப்பொழுது மாட்டிக்கொண்டிருக்கின்றன. இதில் இந்தியன் 2 திரைப்படம் ஜூன் மாதம் ரிலீஸ் ஆகும் என்று எதிர்பார்த்த நிலையில் அது ஒரு பான் இந்திய படமாக வெளியாகுவதால் அதனுடைய மற்ற மொழி வெர்ஷன்கள் இன்னும் தயாராகாமல் இருக்கின்றதாம். அதனால் எப்படியும் அந்த படத்தின் ரிலீஸ் தேதி கிட்டத்தட்ட ஆகஸ்ட் மாதத்தையும் தாண்டி போகலாம் என்று சொல்லப்படுகிறது. முதலில் வேட்டையன் படத்தை ரிலீஸ் செய்து அதன் மூலம் வரும் பணத்தை வைத்துதான் விடாமுயற்சி படத்தை தொடங்குவார்கள் என்று கூறப்பட்டு வந்தது. ஆனால் இப்பொழுது இந்தியன் 2 படத்தை நம்பி விடாமுயற்சி திரைப்படம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அஜித்தும் இன்று நாளை என காத்துக் கொண்டிருந்தார். ஆக மொத்தம் இதையெல்லாம் அறிந்து கொண்ட ajith நேரடியாகவே லைக்கா நிறுவனத்திடம் எல்லா பிரச்சனைகளையும் முடித்துவிட்டு வாருங்கள், அதன் பிறகு விடாமுயற்சி படத்தை பற்றி பார்க்கலாம், ஒரு கட்டத்திற்கு மேல் நீங்கள் பணத்தை ரெடி பண்ணுங்கள், நான் மற்றொரு இயக்குநருக்கு கால்ஷீட் கொடுக்கிறேன் என்று ஆதிக் ரவிச்சந்திரன் படத்திற்கு சென்று விட்டார். விடாமுயற்சியை விட்டுவிட்டு ajith ஹைதராபாத்தில் குட் பேட் அக்லி படத்தின் முதல் நாள் பூஜைக்கு சென்று விட்டார். லைக்கா பணம் ரெடி பண்ணிய பிறகுதான் விடாமுயற்சி படத்தின் ஷூட்டிங்க்கு வருவேன் என்றும் கராராக சொல்லிவிட்டாராம் ajith. இதே நிலைமைதான் ரஜினியின் வேட்டையன் படத்திற்கும் வந்துள்ளது. அவர் அந்த படத்தை முடித்துவிட்டு லோகேஷ் கனகராஜின் கூலி படத்தில் நடிக்க இருக்கிறார். இதனால் அவருக்கும் கால்ஷீட் பிரச்சனை வந்துள்ளது. நீங்கள் படத்தை முடிக்காவிட்டால் ஜூன் மாதம் கூலி படத்திற்கு சென்று விடுவேன் என ஏற்கனவே ரஜினி வார்னிங் கொடுத்துள்ளார். rajinikanth லைக்கா நிறுவனத்தை அழைத்து, என் 39 வருட Cinema கெரியரில் நான் நடித்த படங்கள் இந்த மாதிரி ஒருமுறை கூட பிரச்சனை வந்ததில்லை, உங்கள் படத்தில் தான் இந்த கஷ்டம் எனக்கு வந்திருக்கிறது என திட்டியுள்ளார். இதனால் அவசரமாக ரஜினி சம்பந்தப்பட்ட காட்சிகளை முடித்து படத்தை முடித்து விட்டார்களாம். நேற்றோடு வேட்டையன் ஷூட்டிங் நிறைவு பெற்றதாம். ஒரு காலத்தில் தகவல் தொடர்பு, செல்போன் என கொடி கட்டி பறந்த லைக்கா நிறுவனம் இப்பொழுது பெரும் பண நெருக்கடியில் இருக்கிறது. பெரிய ஹீரோக்கள் எல்லாரும் நம்பி இருக்கும் ஒரே தயாரிப்பு நிறுவனம் லைக்கா. எவ்வளவு பெரிய பட்ஜெட் படமாக இருந்தாலும் அசால்ட்டாக சமாளிப்பார்கள். சங்கரின் இந்தியன் 2, அஜித்தின் விடாமுயற்சி, ரஜினிகாந்தின் வேட்டையன் என அடுக்கடுக்காக பெரிய பட்ஜெட் படங்களை கையில் எடுத்தனர். இப்பொழுது எந்த பக்கம் செல்வது என்று அவர்களுக்கு தெரியவில்லை. லைக்கா ஓனர் சுபாஷ்கரன் அகலக்கால் வைத்ததால் இப்பொழுது இந்த மூன்று படங்களுமே கடும் நெருக்கடியில் இருக்கிறது. முன்னதாக பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் கடந்த 1996ஆம் ஆண்டு வெளிவந்த மாபெரும் வெற்றி பெற்ற திரைப்படமாக பார்க்கப்பட்டது இந்தியன். இந்த படத்தில் கமல்ஹாசன், மனிஷா கொய்ராலா, சுகன்யா, நாசர், கவுண்டமணி, செந்தில் மற்றும் பலர் நடித்திருந்தார்கள். இந்தியன் படத்தில் இரட்டை வேடத்தில் அப்பா மகனாக நடித்திருந்த கமல்ஹாசன் சுதந்திர போராட்ட தியாகியாகவும் அவரது மகன் சந்துருவாகவும் கமல்ஹாசன் நடித்து மிரட்டியிருப்பார். இந்த படம் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்று மாபெரும் சாதனை படைத்த படமாக அப்போதே பார்க்கப்பட்டது.
இப்படம் அந்த காலத்தில், அதாவது 1996ஆம் ஆண்டு வெளிவந்து கிட்டத்தட்ட ரூபாய் 50 கோடி வசூல் ஈட்டி மாபெரும் சாதனை படைத்தது. அந்த காலத்தில் அவ்வளவு பெரிய வசூல் ஈட்டிய படங்களே இல்லை என்று சொல்லும் அளவுக்கு இந்தியன் சினிமாவில் சரித்திரம் படைத்தது இந்தியன் திரைப்படம். அப்படம் வெளியாகி இன்றுடன் 28 ஆண்டுகள் எட்டியிருப்பதை லைக்கா நிறுவனம் #28YearsOfIndian என்ற ஹேஷ்டேக் போட்டுக்கொண்டு வருகிறது. அத்துடன் அந்த படத்திற்காக கமல்ஹாசனுக்கு தேசிய விருது வழங்கி கௌரவிக்கப்பட்ட வீடியோவை தனது சமூக வலைதளத்தில் வெளியிட்டு வாழ்த்திருக்கிறார்கள். விரைவில் இந்தியன் 2 திரைப்படம் ரிலீஸுக்கு தயாராக காத்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.